வணக்கம் மகளே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம்னா வந்து உயிரறையை பயன்படுத்தி எப்படி பாறை மீன் பிடிக்கிறோம் அந்த ஒரு வீடியோ தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பொருள் வந்து என்னென்னா ஏர் மோட்ரு. அதாவது ரெண்டு பெரிய பேட்டரியை போட்டு ஓட்ட வர ஏரி மோட்ரு. இது எதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறோம்னா உயிர் மீனை வந்து உயிரோடு வைக்கிறதுக்கு. ஆக்சிடென்ட் இல்லைனா செத்து போயிடும். அதுக்காண்டி தான் வந்து இந்த ஏர் மோட்டரை போட்டு நாங்கள் வச்சுக்கிறது. இங்கே பாருங்க, கையில் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக துடிச்சிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். இது போட்டு வைக்கிறனால தான் வந்து மீன் வந்து சாகாமல் அப்படி உயிரோடையே இருக்கும். இப்போது ஒரு மீன் ஒன்று பிடிச்சிட்டு அந்த உயிரறையை குத்தி ஒரு மீன் பிடிச்சிட்டு அந்த மீனை தான் இப்போ நான் வாங்கிட்டு இருக்கேன். பாருங்கள், அது கையிலேருந்து என் கையிலேருந்து அவ்வளோ ஸ்பீடாக அது வந்து வேகமாக வாங்கிட்டு போயிட்டுருக்கு. இப்போ அந்த அந்த தெரியுது பாருங்கள், தண்ணியில் தெரியுது, அந்த வருது பாருங்க. இது கிட்டத்தட்ட சுமார் ஒரு 3/4 கிலோ 1 கிலோட்ட இருக்கும். இது வந்து நாங்கள் வந்து முதல்ல வந்து கட்டைக்கு தான் பிடிப்போம். கட்டை, தும்பு, இது மாதிரி ஒரு லூருக்கு தான் பிடிப்போம். இப்போ வந்து கடல் அதிகமாக கலக்காக இருக்கறனால வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து உயிர் மீனை பயன்படுத்தி தான் பிடிக்கிறோம். உயிர் மீன் பயன்படுத்தி பிடிக்கிறதுக்குள்ளே வந்து எப்படின்னா, இப்போ சில உயிர் மீனை தூண்டிலேருந்து தனியாக வந்து கடித்து கொண்டு போயிடும். சில நேரத்துக்கு வந்து தூண்டியில் மாட்டிடும். சில நேரத்துக்கு வந்து தூண்டி தூக்கி முழுங்கிரும். இந்த மீன் எப்படி மாட்டியிருக்குன்னு பார்ப்போம். இந்த பாருங்க, அதாவது இது வந்து தூண்டி தூக்கி முழுங்கலை, வாயில் சைடில் தான் இருக்குது. அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அந்த மீன். அதான் ஆக்டிவிட்டி பயங்கரமாக இருக்குது. இப்போ நான் 2 தூண்டி போட்டிருந்ததுலேருந்து ஒரு தூண்டியில் போய் இன்னொரு நரம்பு கொழுகிருச்சு. இந்த பாறை மீன் போய் அந்த தூண்டியில் கொழுகிருச்சு. இப்போ அதை நான் வந்து தட்டி தெளிவாக எடுத்து விடணும். அதான் 2 நரம்பு தெரிகிறது. திருப்பி நான் பார்த்து அது தனியாக எடுத்து போட்டுடணும். இது பாருங்கள், இது எவ்வளோ தண்ணி வந்து எவ்வளோ கலங்கலாக இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் வந்து நாங்கள் வந்து கட்டை, அதாவது மீன் வடிவத்தில் உள்ள கட்டையெல்லாம் இப்போ யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ கலக்காக இருக்குது தண்ணி. அதனால் ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ தூண்டியை தட்டிட்டு அந்த மீனை எடுத்து நம்ம வந்து பையில் போட்டுறணும். நாங்கள் ரோட்டில் அது அந்த அளவுக்கு நாங்கள் ரோட்டில் போட மாட்டோம். உடனே இந்த இப்போ தூக்கி தட்டி விட்டோன்னா தூண்டியை பாருங்கள். இந்த தூண்டி வந்து நாங்கள் அதிகமாக வந்து பாறை மீனுக்கு உயிர் மீனுக்கு யூஸ் பண்ணுறது வந்து 7ஆம் நம்பர் தூண்டி தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ காட்டுறது வந்து என்னென்னா, இந்த பாறை மீன் போய் கல் வழியாக வந்து உரசிட்டு போன இடம். அதனால தான் அப்படி இருக்குது. அந்த நரம்பு ஃபுல்லாக அப்படியே டேமேஜ் ஆகி போயிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தோன்னா அந்த மீன் அத்துட்டு போயிருக்கும். இந்த பாறை மீனில் இன்னும் ஒரு என்ன ஸ்பெஷல்னால், அது வாலில் வந்து ரம்பம் போல் ஒரு அமைப்பு இருக்குது. அதனால தான் வந்து அந்த மீன்களை அடித்து பிடிக்கும். இந்த கையில் தடவி கட்டுறேன் பாருங்க. இது வந்து பாறை மீனில் தான் அதிகமாக இருக்கும். என்ன காரணம்னா, இந்த வாளால் அந்த பாறை இறைய வந்து அடித்தோன்னே அது உடம்புல வெட்டு விழுந்துடும். அந்த மீனை வந்து அப்புறம் தான் அடித்து பிடிக்கும். எதுக்கு நாங்கள் அடிக்கிறோம்னா, அந்த மீன் வந்து துடிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால தான் அந்த மீன் நாங்கள் வந்து அடித்து கொஞ்சம் லைட்டாக வந்து மயங்க வச்சுருவோம். அடிக்க நமக்கு இது அடிப்போம். இன்னொரு டைம் வந்து என்ன, தூண்டியை தூக்கி தொண்டைக்குள்ளே வச்சுருந்தாலும், அதாவது முழுங்கியிருந்தாலும் இந்த மாதிரி அடித்து தான் அதை கழட்ட முடியும். என்ன காரணம்னா வந்து தொண்டைக்குள்ளே வந்து அதோடைய செகுல் பகுதி வந்து ரம்பம் போல் இருக்கும். நம்ம வந்து அடிக்காமல் கழட்டினோம்னா நம்ம கையை வந்து கடிக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால தான் ஒரு அடி ஒன்று அடிச்சுட்டு அதுக்கடுத்து அந்த தூண்டியை கழட்டுவோம். அன்னைக்கு வந்து இந்த நாளில் வந்து எங்களுக்கு 2 வாரம் கிடச்சிச்சு. அதுக்கடுத்து ஒன்றும் பிடிக்கல.
நம்ம சேனலில் கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ போகிறோம். அந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.